வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, டெல்லியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு நேற்று உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காக? அவர் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய தலைவர், அவர் வந்து கேம்பெயின் வந்து பண்ணணும், தேர்தலில் பிரச்சாரம் வந்து மேற்கொள்ளணும். அதனால ஜூன் 1ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் 1ஆம் தேதி தான் 7th face election, இறுதிக்கட்ட தேர்தல் வந்து ஜூன் 1 வந்து நடக்குது. ஜூன் 1 வரைக்கும் அவருக்கு வந்து இடைக்கால ஜாமீன், ஜூன் 2ஆம் தேதி அவர் வந்து சரணடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சில நிபந்தனைகளையும் விதிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நிபந்தனை என்ன? தலைமை செயலகம் போகக்கூடாது, எந்த ஒரு புதிய ஃபைலுக்கும் சைன் வந்து போடக்கூடாது, சாட்சிகளை எப்போதும் எக்காரணம் கொண்டும் சந்திக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மதுபான கொள்கை குறித்து, இந்த கேஸ் குறித்து பொது வெளியில எங்கேயும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிபந்தனைகளை உச்சநீதிமன்றம் விதிச்சிருக்காங்க. எப்படியோ ஜாமீன் வந்து இடைக்கால ஜாமீன் வந்து கொடுத்துட்டாங்களா. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 333 334 நாட்களாக அவர் சிறையில் வந்து இருக்காரு. மார்ச் மாதம் கைதான அரவிந்த் கெஜ்ரிவால் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஜாமீன் வந்து கிடைச்சிருச்சு, இடைக்கால ஜாமீன் வந்து கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ இந்த ஒரு டிபேட் வந்து பார்க்குறோம். இது தெரிஞ்சிருந்தா எலெக்ஷன் பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்காக கூட ஒரு பெயில வந்து கேட்டிருக்கலாம் போலயே அப்படின்னு திமுகவை சேர்ந்த சில பேர் வந்து பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று ஃபுல்லாக டெல்லி ஃபுல்லாக ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவர்கள் கொண்டாடி இருக்காங்க. ஃபுல்லாக பட்டாசுகளாக வெடிச்சு, வெடி வான வேடிக்கையாக வெடிச்சு நேற்று பயங்கரமாக செலிப்ரேட் வந்து பண்ணியிருக்காங்க இடைக்கால ஜாமீனுக்கே. இப்போ கேள்வி என்ன வருது அப்படின்னா, தீபாவளிக்கு பட்டாசு வெடிப்பதற்கு பயங்கரமான கட்டுப்பாடுகளை கவர்மெண்ட் விதிப்பாங்க. அத்தனை மணிக்கு மேலே வெடிக்கக்கூடாது, இத்தனை மணிக்கு மேலே வெடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டுப்பாடுகளை விதிப்பாங்க. ஆனால் அவங்களுடைய தலைவர் வந்து ரிலீஸ் ஆகும்போது இந்த பாரபட்சமே பார்க்காம, இந்த டைம் மேனேஜ்மெண்ட்லாம் பார்க்காம ஃபுல்லாக பட்டாசுகளை கொளுத்தி தள்ளியிருக்காங்க நேற்று அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது ஒன்று. அடுத்த விஷயம் என்ன, மிக முக்கியமாக கருத்து கணிப்பு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில் வந்து இருக்கும்போது டெல்லியில் மொத்தம் 7 தொகுதிகள் இருக்கு. இந்த 7 தொகுதிகளில் யார் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு கருத்து கணிப்பு ஒவ்வொரு மீடியாக்களும் எடுத்தாங்க. அதுல 7க்கு 7 கம்ப்ளீட்டா ஸ்வீப் அடிக்கும் பாஜக. 2019 7க்கு 7மே பாஜக தான் ஜெயிச்சிச்சு. இந்த வாட்டி bjp ஜெயிப்பதற்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய கைது எந்த ஒரு சிம்பத்தியையும் கிரியேட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம பரவலாக பார்த்தோம். இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் விடுதலை வந்து ஆயிருக்காரா? சாரி, விடுதலை கிடையாது, அவருக்கு வந்து இடைக்கால ஜாமீன் கிடைச்சிருக்கா? இது கருத்து கணிப்புல ஏதாவது ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துமா, ஒரு திருப்பத்தை வந்து ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்விகளை எழுப்புறாங்க. இந்தி கூட்டணி இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி வந்து அங்கே வந்து இருக்காங்க. 4 வந்து ஆம் ஆத்மி நிற்கிறாங்க, 3 வந்து காங்கிரஸ் நிற்கிறாங்க. இது தேர்தலில் வந்து எதிரொலிக்கும் அப்படின்னு இந்தி கூட்டணி நம்புறாங்க. பாஜக அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. எழுதி வச்சுக்கோங்க, போன வாட்டியை விட கம்மியாக தான் இந்த வாட்டி இந்தி கூட்டணி வாங்குவாங்க டெல்லியில. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் உள்ள சிறையில் இருக்கும்போது விழுகக்கூடிய வாக்குகளும் இந்த வாட்டி கிடைக்காது. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீது டெல்லி மக்கள் கொந்தளிப்புல வந்து இருக்காங்க. அவர் டெல்லி லிக்கர் ஸ்கேம் தொடர்பாக அவர் வந்து சிறையில் வந்து இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய இந்த பங்களா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரெனோவேட் பண்ணுறது, புதுப்பிக்கிறதுல ஒரு பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு இஷ்யூ வந்து போய்க்கு இருக்கு. இது மாதிரி தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீது முன்வைக்கப்படுறதுனால டெல்லி மக்கள் கொந்தளிப்பில் இருக்காங்க. அதனால 2019 விட கம்மியான அந்த ஆதரவு தான் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு கிடைக்கும், எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு பாஜக சொல்றதையும் நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. இதில் சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மோடியுடைய சர்வாதிகாரத்துக்கு நல்ல ஒரு சவுக்கடி கிடைச்சிருக்கு, நல்ல ஒரு பதிலடியை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவுகள் போடுறாங்க. மோடி வந்து சர்வாதிகார ஆட்சி, அவர் வந்து ஒரு பாசிச ஆட்சியை நடத்துறாரு அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டு இப்படிப்பட்ட தீர்ப்பே வந்து கொடுக்க முடியாது. தொடர்ந்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட் எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அரசாங்கத்துக்கு எதிரான நிறையா ஜட்ஜ்மெண்ட்ஸை நம்ம வந்து பார்க்க முடியுது. எலக்டோரல் பாண்ட் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்திலிருந்து ஆரம்பித்து பல செய்திகளை நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ மோடி உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு பாசிச ஆட்சியை நடத்துறாரு, அவர் ஒரு டிக்டேட்டர், சர்வாதிகாரி அப்படி இந்தி கூட்டணி சொல்கிறாங்களே, அப்படி உண்மையிலே அவர் இருந்திருந்தாருன்னா ஜுடிஷியரி உட்பட எல்லாமே அவர் சொல்றதுதான் கேட்கும். ஆனால் இங்கே இந்தியாவுடைய ஜுடிஷியரியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃப்ரீயாக அவங்க சொல்ல வேண்டிய தீர்ப்புகளை சொல்கிறாங்க. அரசாங்கத்துடைய தலையீடு நம்மளுடைய ஜுடிஷியரி மேலே இல்லை அப்படிங்கிறது இந்த தீர்ப்புல இருந்தே திட்டவட்டமாக தெரியுது. ஓகே, அதுலேயும் காங்கிரஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த சர்வாதிகாரம் இதை பற்றி பேசுறது வந்து நகைச்சுவையாக இருக்குது அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. அவங்க சில உதாரணங்களை சொல்கிறாங்க. 2010 ஜூலை மாதம் நினைக்கிறேன், ஜூலை மாதம் அந்த டயத்தில் வந்து அமித்ஷா அவர்கள் கைது செய்யப்படுறாரு. சிபிஐ வந்து கைது பண்றாங்க. அவர் வந்து சிறையில் அடைக்கப்படுறாரு. 3 மாசம் சிறையில் இருக்காரு. 3 மாத சிறைவாசத்துக்கு பிறகு குஜராத் நீதிமன்றம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஹைகோர்ட்டு, அவங்க ஜாமீன் வந்து கொடுக்குறாங்க அமித்ஷாவுக்கு. ஜாமீன் கொடுத்தது வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் ஹியரிங் உச்ச நீதிமன்றத்தில், அதுவும் நீதிபதியுடைய வீட்டில் வந்து ஸ்பெஷல் ஹியரிங் வந்து நடக்குது. அப்தாப் ஆலம் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த நீதிபதியுடைய பேரு. அவர் வீட்டில் ஸ்பெஷல் ஹியரிங் நடந்து அந்த உடனடியாக கிடைச்ச அந்த ஜாமீனை வந்து பேன் பண்றாங்க. இந்த நிகழ்வெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்நாத் சிங் இருக்காரு பார்த்தீங்களா. ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு பேட்டியில வந்து அவர் பேசினதை நம்ம கேள்விப்பட முடியுது, பார்த்தோம். என்னன்னா எமர்ஜென்சி காலகட்டத்தில் அவருடைய அம்மா வந்து முடியாம ஹாஸ்பிட்டலில் வந்து இருந்திருக்காங்க. அதன் பிறகு அவங்க அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. தன்னுடைய தாயாருக்கான அந்த இறுதி மரியாதை இருக்கு பார்த்தீங்களா, அந்த இறுதி மரியாதை கூட இவருக்கு வந்து பெயில் வந்து கிடைக்கலையாம். அதனால கடைசி லாஸ்டா யாரெல்லாம் பேச வந்து பார்க்கணும் அப்படிங்கிறவங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு கூட வந்து அவங்க படத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்படி கூட தன்னுடைய தாயாருடைய ஃபேஸை ராஜ்நாத் சிங் அவர்களால வந்து பார்க்க முடியலை, ஏன்னா எனக்கு பெயில் கிடைக்கல எமர்ஜென்சி பீரியட்ல அப்படின்னு ராஜ்நாத் சிங் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ இப்படிப்பட்ட டெமோக்ரஸி, இப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகார ஆட்சியை தான் காங்கிரஸ் வந்து கடந்த காலத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சர்வாதிகாரம் குறித்தும் டெமோக்ரஸி குறித்தும் இவங்க வந்து என்னமோ கிளாஸ் எடுத்துக்கிருக்காங்க அப்படின்னு பாஜக இதெல்லாம் சுட்டி காட்டி இப்போ கேள்விகளை வந்து அடுக்கடுக்காக வந்து எழுப்புறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே டெல்லி லிக்கர் ஸ்கேம் கேஸில் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. மணிஷ் சிசோடியாலாம் ஒரு வருஷத்துக்கு மேலே சிறையில் இருக்காரு. அவருக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஜாமீனும் கிடைக்கல. அப்போ அப்படிப்பட்ட நபர் வந்து இன்னும் சிறையில் இருக்கும்போது கைதாகி 2 மாதம், அதுவும் கைது எடுத்தோனே பண்ணலை, 9 வாட்டி சம்மன் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. இது மாதிரி நேரடியாக ஆஜராகணும் விசாரணைக்கு அப்படிங்கிற சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. 9 வாட்டியும் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஆஜராகலை. அதன் பிறகுதான் கைது நடவடிக்கை வந்து போகிறாங்க. குறுகிய காலத்தில் அதுவும் எலெக்ஷனுக்காக கேம்பெயின் பண்ணுறதுக்காகலாம் நிச்சயமாக இந்த பெயிலை வந்து நீதிமன்றம் கொடுத்திருக்க கூடாது அப்படிங்கிறது பாஜகவினருடைய கருத்தாக வந்து இருக்கு. இப்போ உடம்பு முடியலை, உடல்நிலையை காரணம் காட்டி பெயில் வருது அப்படின்னா அதை கூட ஒரு வகையில் வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் தேர்தலுக்காக வந்து பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பெயில்லாம் நிச்சயமாக அது அன்அக்செப்டபுள் அப்படிங்கிற மாதிரி தான் பாஜகவினர் சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக திமுக, காங்கிரஸ் இது மாதிரி இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே பயங்கரமாக துள்ளி குதிச்சு இப்போ வரவேற்கிறாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய இந்த ஜாமீனை. இதில் முக்கியமாக பாஜக இன்னொரு கேள்வி என்ன எழுப்புறாங்க அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீது கம்ப்ளைண்ட் பண்ணதே, ஆம் ஆத்மி பார்ட்டி மீது இந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம் வழக்கில் கம்ப்ளைண்ட் பண்ணதே காங்கிரஸ் தான். 2022 பார்த்தீங்க அப்படின்னா அனில் சௌத்ரி அப்படிங்கிற ஒருத்தர் நினைக்கிறேன், அவர் தான் காங்கிரஸுடைய தலைவராக இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா அனில் குமார் நினைக்கிறேன், அவர் தான் காங்கிரஸுடைய தலைவராக இருக்காரு. அவர் தான் வந்து கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்க அப்படின்னா செக்ரட்டேரியட்டுக்கு வந்து ஃபார்வர்ட் செய்யப்படுது. பிறகு அது வந்து எல்ஜிக்கு வந்து ஃபார்வர்ட் செய்யப்படுது. பிறகு இந்த கேஸில் வந்து சிபிஐ, இடி இவங்கெல்லாம் வந்து களமிறங்குறாங்க. ஓகே, அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார் அப்படின்னா காங்கிரஸ் தான். இப்போ அதே காங்கிரஸ், திமுக இவங்கெல்லாம் தான் இந்த ஜாமீனை வந்து இப்போ வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் டெல்லியில் இருக்கக்கூடிய 7 தொகுதிகளில் அந்த 7க்கு பாஜக எவ்வளோ தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி எவ்வளோ தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.